ஈடுபட்ட போது புதிய நம்பியார் நகர் மீனவ கிராமம் பகுதியில் பாஜகவினர் பட்டாசு வெடித்துள்ளனர். பக்கிரிசாமி என்பவரது வீட்டில் தீப்பொறிப்பட்டதில் மளமளவென தீ
அனைவருக்கும் வணக்கம். நாளுக்கு நாள் பாஜகவினோட அராஜகம் வந்து தமிழ்நாட்டில் அதிகமாயிட்டே இருக்குது. இப்போ தான் திருப்பூரில் வந்து ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ போட்டு சொல்லிட்டு இருக்கோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்தில் வந்து ரெண்டு குடிசை வீடை வந்து எரிச்சு விட்ருக்காங்க. அதாவது நாகப்பட்டினத்தில் வந்து புதிய நம்பியார் அப்படிங்கிற மீனவ கிராமத்தில் இருக்குது. அந்த மீனவ கிராமத்தை வந்து பார்த்தீங்கன்னா பாஜக வேட்பாளர் ரமேஷ் வந்து ஓட்டு கேட்டு போறாரு. அவர் ஓட்டு கேட்டு போறாரு, அவரை வந்து வரவேற்கணும் அப்படின்னு சொல்ல இந்த பாஜக சங்கிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பட்டாசு வந்து வெடிச்சு தள்ளுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ரெண்டு குடிசை வீடு வந்து எரிஞ்சு போகுது. அப்படியே கருகி ஒன்றுமில்லாமல் வந்து போச்சு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சரி அந்த வீடை நம்ம தானே இப்படி பட்டாசு கொளுத்தி அவங்க வந்து எரிஞ்சு போச்சு, நம்ம ஏதாவது உதவி பண்ணோம் அப்படிங்கிறது இல்லாமல் அந்த இடத்த விட்டு வந்து தப்பிச்சு ஓடிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேட்டி கொடுக்குறாங்க. அந்த அந்த வீட்டோட ஒரு அம்மா பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை அப்படியே ஃபுல்லாக எரிஞ்சு போய் அந்த அம்மா வந்து அழுது வந்து பேட்டி கொடுக்குது. இந்த மாதிரி எங்கள் வீடு வந்து முழுசாக அழிஞ்சு போச்சு, நான் நாங்கள் வந்து அப்பயே சொன்னோம் இந்த மாதிரி பட்டாசுலாம் வைக்காதீங்க, இங்கே வந்து குடிசை வீடெலாம் இருக்குது, எரிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொன்னோம். அதெல்லாம் மீறி தான் இந்த ரமேஷ், இந்த வேட்பாளர் ரமேஷ் வந்து வரவேற்பதுக்கு பட்டாசு வந்து வெடிச்சிருக்காங்க. பக்கத்தில் குடிசை வீடு இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிருந்துமே வந்து வெடித்து திட்டமிட்டே வந்து எரிச்சு விட்ட மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த பிஜேபியோட அராஜகம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டில் வந்து ஆட்சியில் இல்லை, அதிகாரத்தில் இல்லை, ஆனால் வந்து அவரோட அராஜகம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது. இப்போ Naamtamilarkatchi வேட்பாளர் கூடிய அக்கா கார்த்தியை வந்து போய் அந்த வீட்டை வந்து நமக்கானவன் வலைவலியில் வந்து இருக்கும் பாருங்க, அவங்க வந்து போய் பேட்டியும் கொடுத்துருக்காங்க, உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கு முன்னாடி அந்த வீட்டை வந்து காமிக்கிறாங்க. எல்லாமே வந்து எரிஞ்சு போச்சு. பீரோவோ டிவி எல்லாமே வந்து எரிஞ்சு போச்சு. ஒரு குடிசை வீடு, அந்த குடிசை வீடு வந்து தீப்பட்டுச்சுன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க, ஃபுல்லாகவே வந்து போச்சு. அக்கா கார்த்திகா போய் வந்து உரிய நடவடிக்கை வந்து எடுக்கணும், அந்த வேட்பாளர் வந்து தகுதி நீக்கம் வந்து பண்ணணும், அவங்களுக்கு உரிய வந்து இழப்பீடு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெறும் ஐயாயிரம் ரூபா தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது கவர்மெண்ட்லேருந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு அந்த வீடு, அந்த ரெண்டு வீடுமே வந்து எரிஞ்சு போச்சு, வெறும் ஐயாயிரம் ரூபா. இதில் என்னென்னா அங்கே வந்து அந்த அம்மாவுக்கு வந்து ரெண்டு பெண்கள் இருக்காங்க, கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி நகை சேர்த்து வச்சுருக்காங்க. அந்த நகை கிகை எல்லாமே வந்து சேர்த்து எரிஞ்சு போச்சு. இதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னா அந்த பாஜக சங்கிகள் தான். போய் ஒழுக்கமாக போனீங்களா, ஓட்டு கேட்டிங்களா, வந்தீங்களா இல்லாமல் பட்டாசு எந்த இடத்துல வந்து வைக்கணும் அப்படிங்கிறது கூட ஒரு விதிமுறை இருக்குது. பக்கத்தில் குடிசை இருந்தால் எப்படி வைக்கலாம்? அப்போ என்னன்னா திட்டமிட்டே இவங்க வந்து ஒரு அராஜகத்தை வந்து ஒரு கலவரத்தை வந்து ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இவங்க பண்ணுறாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் நாதக வேட்பாளர் இருக்கா கார்த்தி அங்கே போய் நின்று அந்த மக்களுக்காக குரல் கொடுத்துருக்காங்க. எப்பயாவது புரிஞ்சுக்கு புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து யார் உண்மையாக இருப்பா, யார் உண்மையாக வந்து குரல் கொடுப்பா அப்படின்னு சொல்லி இந்த இடம் வந்து அந்த இடத்துல அந்த அக்கா கார்த்திகாவுக்கு வந்து ஓட்டு போட்டு அவங்கள வந்து வெற்றி பெற வைங்க. அப்போ தான் அங்கே மக்களோட அந்த ஒரு இது வந்து வெளியே வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.